21 பேர் மீது நேம்டு அக்யூஸ்ட், மொத்தம் 150 பேர் பங்கேற்பாளர்கள். இந்த மீதி இருக்கிற 150 பேர்ல இன்ஸ்பெக்டருக்கு எப்பெல்லாம் மூடு வருதோ, அந்த ஓமலூர் டிஎஸ்பிக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பம் அமையுதோ அப்பெல்லாம் மீதி அவங்கள கைது பண்ணுவாங்க.
நகராட்சி காடையாம்பட்டி ஒரு
பின்னாடி நிக்கிறாங்களா, கத்துறாங்க.
ஆனால் கவுண்டர் இன் கேஸ் என்ன, ஒரே சம்பவம் நடக்குது, இரண்டு தரப்புலையும் புகார் போடுது. அப்ப இவங்கிட்ட விஜயா என்ற மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் புகார் பெற்ற தீவட்டிப்பட்டி காவல்துறை, ஓமலூர் உட்கோட்ட காவல் அதிகாரி, சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், சேலம் மாவட்டத்தின் ஓமலூர் கோட்டாட்சியர், உதவி கலெக்டர் பொன்மணி அவர்களே, உங்கள் அனைவரையும் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். ஏறக்குறைய 3000 வீடுகள் இருக்கிறது ஆதி திராவிட மக்களுக்கு. ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாதிக்கப்பட்ட பறையரின மக்களிடமிருந்து ஒரு புகார் வாங்க யோகிதை இல்லாமல் யாரிடம் புகார் பெறுகிறார்? அந்த ஊர் கிராம நிர்வாக அலுவலர் என்கின்ற முன்சிப் அவர்கிட்ட புகார் வாங்கி வன்னியர்கள் மேல கேஸ் போடுறார். அந்த புகார் கொடுக்கிற அரசு ஊழியர், அரசினுடைய சேவகர், ரெவன்யூ வருவாய்த்துறையிலேயே இருக்கிற கடைசி ஊழியர் அவர்தான். அவர்கிட்ட புகார் வாங்கி கேஸ் போட்டா எப்படி எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை எதிர்ப்பு தடுப்பு சட்டம் எப்படி பாயும்? இந்த சாதாரண இரண்டு, ஒரு பிசியும் ஒரு எஸ்சியும் சண்டை போட்டுக் கொண்டாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த எஸ்சி எஸ்டி செக்ஷன் மேட் ஆகும். ஆனால் இங்கே இந்த எஸ்சி எஸ்டி சட்டம் மேட் அவுட் ஆகக்கூடாது, அதன் மூலம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்த ஆதி திராவிடர் மக்கள் பலன் பெற்றுவிடக் கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தில் இந்த மாவட்டத்தின் சூப்பர் அதிகாரிகளாக இருக்கிற கலெக்டரும் எஸ்பியும் சேர்ந்து டிஓவிடம் புகார் வாங்குகிறார்கள். ஆனால் ஒன்று மக்களே புரிந்து கொள்ளுங்கள், அந்த புகார்தாரர் யார் தெரியுமா? அதே தீவட்டிப்பட்டி விஓ. அவர் பேர் வந்து சொன்னா நீங்க எல்லாம் கைத்தட்டுவீங்க, அம்பேத்கர். பேர் மட்டும்தான் அம்பேத்கர், மற்றது எல்லாமே அவர் சாவர்கர். ஏன்னா மோரூர் கலவரத்தில் நாம் மிகவும் பாதிக்கப்பட்டு தமிழ்நாடு அளவுல கொடியேற்ற சிக்கல்ல உண்டாக்கின முதல் அதே அம்பேத்கர் தான். அந்த அம்பேத்கர் தான் இங்கே வந்து போட்டிருக்கிறார். ஆகவே எஸ்பி அவர்களிடம் இந்த நான் ஒரு புகார் கொடுத்திருக்கிறேன். என்ன புகார் என்றால், அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டு எம் இன ஆதிதிராவிட மக்கள் கோரிக்கைகளை வைத்தார்கள். இது அரசாங்கத்தினுடைய கோயில், அது புறம்போக்கில் இருக்கிற சாமி, அந்த சாமியை கும்பிடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும், அதாவது தொடர்ந்து அனுமதி வேண்டும் என்று கொடுத்தார்கள். ஆனால் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் இனத்திலும் பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்த சோழியர் இனத்திலும் உடையார் சமூகத்தை சார்ந்தவர்களும் 4 பேரும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? எக்காரணத்தை கொண்டும் தீவட்டிப்பட்டி பறையர்களை சாமி கும்பிட அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். நமது சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் இதை நன்றாக புரிந்திருப்பார். ஒரு டிஎஸ்பி முன்னால, ஒரு தாசில்தார் முன்னால, ஒரு ஆர்ஐ முன்னால, ஒரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர், இந்து அறநிலைத்துறையினுடைய ஏசி முன்னால 10 பேர் சேர்ந்து பறையர்களை கோயிலுக்குள்ள உள்ள விட மாட்டேன்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அந்த நேரடி ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவன் மேல அந்த பீஸ் கமிட்டி என்கின்ற அமைதி கூட்டத்தில் கலந்து கொண்ட 10 பேர் மீதும் இந்த SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மேல புகார் போடணும். நேர் சாட்சி வேண்டாம், வேற ஏதாச்சும் டாக்குமெண்ட் வேண்டாம், எவிடன்ஸ் வேண்டாம், இன்னும் அது ஏதாச்சும் வீடியோ ஆடியோ எதுவும் வேண்டாம். அந்த தாசில்தார் முன்னாலேயே அந்த டிஎஸ்பி முன்னாலேயே இவனை உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறான். அது அந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்றே போதும். ஆகவே இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பார்ப்பதற்குத்தான் குழந்தையாக இருக்கிறார், ஆனால் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று எஸ்சி மக்கள் மீது தாக்குதலை ஊருக்குள் புகுந்து நடத்திவிட்டு ஒன்றும் தெரியாத அப்பாவி போல 10வது நிமிடம் வெளியே வந்து சேரிக்குள்ளே தகராறு செய்கிறார். என்னுடன், மாவட்ட செயலாளருடன், ராஜீவ்காந்தியுடன், ஒன்றிய செயலாளர் மணிக்குமாருடன் வெளியே வந்து பேட்டி கொடுக்கிறார், நான் சேரிக்குள்ளே போகவில்லை என்று. ஆகவே பொய் என்பது அப்பட்டமான பொய். இந்த பொய்யை பேசியது சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். ஆகவே இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சகோதரர் எஸ்.எஸ். பாலாஜி, தோழர் பொதுச் செயலாளர் ரவிக்குமார், தோழர் வன்னியரசு போன்றவர்கள்லாம் நிச்சயம் இந்த மாவட்டத்துக்கு ஒரு தக்க ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள் என்று உறுதியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தேவிட்டிப்பட்டி பகுதியை சார்ந்த மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய பொறுப்பாளரும் இந்த காவல்துறையினுடைய தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பெண்ணுமான சகோதரி வீரம்மாள் அவர்கள் 2 நிமிடம்.